வணக்கம். Mei Ezhudhu. இந்த மாதிரியான ஒரு தளத்தை எதுக்கு நான் தொடங்கினேன்னு ஒரு சின்ன ஒரு முன்னுரையோட நான் இதை ஆரம்பிக்கிறேன். நம்ம வாழ்கிற இந்த சமூகத்தில் ஏகப்பட்ட கருத்துக்கள் நிலவும். அது உண்மையா பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாது. எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த அஜெண்டாவை முன் வச்சு அந்த கருத்தை முன்வைப்பாங்க. எந்த கட்சியை வேணால் எடுத்துக்கிட்டோம். இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை நேஷனல் பாலிட்டிக்ஸாக இருக்கட்டும், கட்சி சாராத அமைப்பை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், ஒரு கருத்தை அவங்க முன் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அஜெண்டா. அந்த மாதிரியான எந்த வித அஜெண்டாவும் இல்லாமல் ஒரு கருத்து, அந்த கருத்துக்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகள் என்ன அப்படின்னு அன்அப்பாலஜெட்டிக்காக எந்த வித ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஃபேக்டாக நம்ம பேச போகிறோம். இந்த தளத்தில் வைக்கப்படுற அனைத்து கருத்துக்களுக்குமே விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டிய கருத்துக்கள் தான், சரிங்களா? உங்களுக்கு நான் வந்துட்டு ரிசர்ச் பேப்பர் கொடுத்து உங்களை நான் போர் அடிக்க போகிறது கிடையாது. ஆதாரங்களை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மற்ற யூடியூப் சேனல்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்ஸை கட் பண்ணி காட்ட போகிறது கிடையாது. நான் என்னோட கருத்துக்களை நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட என்னோட புரிதலுக்கு உட்பட்ட கருத்துக்களை உங்கள் முன்னாடி நான் வைக்க போகிறேன். இது ஒரு விவாத தளம் தான். நீங்கள் எப்படி என் கூட விவாதிக்கலாம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு தளத்தை உருவாக்கணும்னு ரொம்ப காலமாகவே ஒரு ஆசை இருந்தது. அதுக்கான ஒரு தொடக்கமாக தான் நான் பார்க்குறேன். இங்கே வைக்கப்படுற கருத்துக்கள் உண்மையா இல்லையா அப்படின்றத மக்கள் ஆராயணும், அவங்க தேடணும். அவங்க தேடல் வழியாக அவங்களுக்கு ஒரு புரிதல் வரணும். சமூக வலைத்தளங்களில் பாப்புலராக பேசப்படும் கருத்து, அன்பாப்புலராக பேசப்படும் கருத்து, அண்டர் ரேட்டட் கருத்துக்கள், இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து விவாதிக்க போகிறோம். எந்த வித ஒரு இன்டர்ஃபரன்ஸும் இல்லாமல், எந்த வித ஒரு தங்கு தடையும் இல்லாமல், தடங்களும் இல்லாமல் ஒரு கருத்தை கருத்தாக மட்டுமே பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான ஒரு தளத்தை நீங்கள் எத்தனை பேர் எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. இதில் இந்த சேனலில் நம்ம எடுக்க போகிற டாபிக்ஸ் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்ட டாபிக்ஸ். அப்படி நம்ம மெய்யெழுத்தில் இந்த வாட்டி நம்ம எடுத்திருக்கிற டாபிக் திராவிடம். திராவிடம் இந்த சொல் எங்கேருந்து வந்துச்சு, இதோட ஆரிஜின் என்ன, இதை பற்றிலாம் வந்துட்டு நான் விவாதித்து உங்களை நான் வந்துட்டு போர் அடிக்க போகிறதில்ல. நான் உங்களுக்கு வைக்க போகிறது ஒரு புதிய கண்ணோட்டம். திராவிடம்னா என்னன்னு என்னோட புரிதலிருந்து, என்னோட தேடல்கள்ல இருந்தும் நான் தெரிஞ்சுக்கிட்டது, படிச்சுக்கிட்டது இதுதான். நான் வந்துட்டு இதை மூணு ஃப்ரண்ட்ல அணுக போகிறேன். திராவிடம் அறிவியல் ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக. இந்த மூணு வகையிலுமே இந்த கருத்தை, இந்த டேர்ம் திராவிடம் என்ற இந்த சொல்லாடலை போட்டு அடித்து துவைச்சு அதோட கருத்துக்களை மாற்றி திரித்து, ஏன் இப்போ இருக்கிற ஆளும் கட்சிகளாக கூட இருக்கட்டும், அந்த டேர்மை பெனிஃபிஷியலாகவும் யூஸ் பண்ணலாம், அல்லது அதை வச்சு அவங்க அரசியலும் பண்ணலாம். It's up to மக்கள். நீங்கள் தான் அதை எப்படி எடுத்துக்கிறீங்க, அதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியாதுன்னாலும் ஏன் இந்த சொல்லாடல் உருவாச்சு, இந்த மூணு ஃப்ரண்ட்ல ஏன் இதை நம்ம பேசணும், ஏன் இதை விவாதிக்கணும், ஏன் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போதான் அதை சுற்றி இருக்கிற தவறான புரிதல்கள் நமக்கு விளக்கும். உண்மையிலே நமக்கு திராவிடம் தேவையா தேவையில்லையா, இந்த கருத்து நம்மளுக்கு அவசியமா அவசியம் இல்லையான்ற கருத்து அப்போதான் நமக்கு ஒரு தெளிவே கிடைக்கும். இது ஒரு விவாத பொருளாக மாற்றாம ஒரு வம்படிக்குன்னு எதிர்க்கிற ஒரு குரூப்புக்கு இது இந்த சேனல் கிடையாது. முதல்ல அப்படிப்பட்ட யாராவது ஒருத்தங்க இருந்தீங்கன்னா, அப்படி யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறத நிறுத்திக்கோங்க. இது வந்து கருத்துப்பூர்வமாக கருத்தை கருத்தை அணுகி கருத்துப்பூர்வமாக விவாதம் பண்ணுறவங்களுக்கான ஒரு தளம் இது. முதல்ல நம்ம அறிவியல் ரீதியாக பார்த்துடலாம். சயின்ஸ் திராவிடம் என்ற டேர்மை எப்படி பார்க்குது, என்ன மாதிரியான இடத்துக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் டைனோசர், இந்த டைனோசர்ன்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு நீங்கள் எப்பயாவது தேடி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். டைனோசரோட உண்மையான அர்த்தம் என்னன்னா ஜெயண்ட் லிசர்ட். ஆனால் லேட்டராக நம்மளுக்கு அறிவியல் வளர வளர டைனோசர்களை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க படிக்க படிக்க அதுங்க பல்லி வகையை சார்ந்தது கிடையாதுன்னு நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. அதுங்க பறவை வகைகளோட ரொம்ப நெருக்கமாக தொடர்புடையவை அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. அப்போது அந்த பேரை மாற்றிருக்கணும்ல, அவங்க அந்த பேரை மாற்றலை. டைனோசர்ன்ற பேர் எப்பவுமே சயின்ஸ் எப்படி பார்த்துச்சு அப்படின்னா, ஓகே இதுக்கு முன்னாடி இதை கண்டுபிடிச்சவங்க அவங்களோட ஒரு புரிதலில் ஒரு பேர் ஒன்று வச்சுட்டாங்க. இந்த பேரை எப்பவுமே சயின்ஸ் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், ஒரு மொழித்துறையாக இருக்கட்டும், அறிவியல் துறையில் எந்த துறையாக இருக்கட்டும், அந்த டேர்மை ஏன் எடுத்துப்பாங்கன்னா ஈஸி ரீச்சுக்காகவும் ஈஸியாக டீச் பண்ணக்கூடியதுக்காகவும் எடுத்துப்பாங்க. அப்படிதான் வந்து சயின்ஸ் திராவிடம் என்ற டேர்மையும் எடுத்து இங்கே நிறைய விவாதங்கள் நடந்தது. மொழி வல்லுநர்கள்ட்ட தமிழில் என்ற வார்த்தை தான் தெரிஞ்சு திராவிடமாச்சு, சமஸ்கிருத வார்த்தையில இருந்தால் Dravidam. ரிகார்ட்லெஸ் ஆஃப் that science அதை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காது. சயின்ஸுக்கு கிளாசிஃபிகேஷன்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ஸில் படிச்சிருப்போம், நம்ம உயிரினங்களை எப்படி கிளாசிஃபை பண்ணுறோம், அனிமாலியா, கிங்டம், ஸ்பீசிஸ், சப்ஸ்பீசிஸ் இப்படின்னு நம்மளை வந்து வகைப்படுத்துவோம். அப்போது சப்ஸ்பீசிஸ்குள்ள இன்னும் டீட்டெயிலாக போக போக போக, உதாரணத்துக்கு நீங்கள் இந்த லியோ படத்தில் வந்து ஹைனாவை பார்த்துருப்பீங்க. ஹைனாவில் வந்து அதை ஸ்பாட்டட் ஹைனான்னு சொல்லுவாங்க. ஸ்பாட்டட் ஹைனா இருக்குது, ஸ்ட்ரைப்ட் ஹைனா இருக்குது, எல்லாமே ஹைனா இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கிளாசிஃபை பண்ணணும். எல்லாத்தையுமே பொதுவாக நம்ம பொத்தாம் பொதுவாக ஹைனான்னு சொல்லிட முடியாது. இப்போ என்னதான் வந்துட்டு சிங்கம், புலி, சிறுத்தை இது எல்லாமே பூனை வகையை சார்ந்தாலும் பொத்தாம் பொதுவாக நம்ம பூனை வகைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் வந்துட்டு டீட்டெயில்டாக கிளாசிஃபை பண்ணுவாங்க. அப்படி வந்து திராவிடம் இந்த டேர்ம் வந்து சயின்ஸ் வந்துட்டு அடாப்ட் பண்ணிக்கிச்சு. யாரை குறிக்க, இது ஒரு இனத்தை குறிக்கவா, ஒரு இனக்குழுவை குறிக்கவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. எத்னோ லிங்குவிஸ்டிக் அப்படின்ற டேர்ம் வந்து சயின்ஸ் யூஸ் பண்றாங்க கிளாசிஃபை பண்றது. எத்னோ லிங்குவிஸ்டிக் அப்படின்னா கலாச்சாரம் மற்றும் மொழி குடும்பம். ஏன் கலாச்சாரம் மற்றும் மொழி குடும்பம்? இப்போ நீங்க தென்னிந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கலாச்சார ஒற்றுமை உங்களால் பார்க்க முடியும். கட்டடக்கலையில இருந்து, அவங்களோட கலாச்சாரத்தில இருந்து, அவங்க வழிபடுற கடவுளோட வழிபாட்டுல இருந்து, பழக்க வழக்கங்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே ஒரு ஒற்றுமை தெரியும். எக்ஸாக்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது எங்கிருந்து வந்ததுன்றது விவாதத்துக்குள்ளான விஷயம். நம்ம அதோட ஃபோக்கஸ் அது கிடையாது. சயின்ஸ் இந்த சிமிலாரிட்டியை பார்க்குது. இப்போ இந்த குரூப்பை ஒன்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எத்தனோ குரூப் ஒரு ஆல்ரெடி இருந்த டேர்மை இவங்க எடுத்துக்கிறாங்க. திராவிடம்ன்ற அந்த டேர்மை எடுத்துட்டு ஓகே இந்த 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 கல்ச்சரல் சிமிலாரிட்டிஸ் ஒன்னா இருக்கிறவங்கள திராவிடியன்ஸ் அப்படின்னு ஒரு டேர்ம் ஒன்று வைக்கிறாங்க. இப்போ அதுக்கடுத்து மொழி வல்லுநர்கள் லிங்குவிஸ்டிக்ஸ் இவங்க வந்துட்டு நிறைய ஸ்டடி பண்றாங்க. ஸ்டடி பண்ணும்போது நீங்க அடிக்கடி இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து Tamil தேசியமும் Tamil மேல பயங்கர பற்று இருக்கிறவங்களுக்கும் இந்த டேர்ம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்ல இருந்து தான் Tamil வந்துச்சு அப்படின்ற வந்து ஒரு கருத்து வந்து அறிவியலாக பார்க்குறவங்க மத்தியில் அது நிலவும். இப்போது நமக்கு தெரியும், கீழடியில் நம்மளுக்கு தமிழோட ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சு, கிராஃபிட்டிஸ்லாம் கிடைச்சிச்சு. கிராஃபிட்டிஸ்னால் ஒரு பட வடிவில் இருக்கிற எழுத்துக்கள், ஓகேங்களா? இதை வந்துட்டு நம்ம மொழின்னு சொல்ல மாட்டோம். இப்போ தமிழ்ன்ற லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காலங்காலமாக வந்துட்டு உருமாறி வந்துக்கிட்டே இருக்குது. அதோட வடிவம் மாறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. அதோட எழுத்து வடிவமும் சரி, நடை வடிவமும் சரி, எல்லாமே. இப்போது நம்ம தஞ்சாவூர் கல்வெட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தமிழை நம்மளால் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மொழி வல்லுநர்கள் வந்துட்டு அதில் ட்ரைன் ஆகிருப்பாங்க. இப்போ நம்ம தமிழை வந்து சின்ன வயசுலேருந்து படிச்சுக்கிட்டு வருவோம், நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி அதை சரியாக கற்றுக் கொடுக்கலன்னா இப்போ இருக்கிற பசங்களால தமிழே சரியாக பேச முடியாத அந்த சூழலில் மொழி வல்லுநர்கள் அதுக்கான சிறப்பான பயிற்சிகள் எடுப்பாங்க. எப்படி அதை இன்டரப்ட் பண்ணணும். இப்போ ஒரு எழுத்து இருக்குது அப்படின்னா இப்போ மாடர்னாக நம்ம கையில் எழுத்தோட அதை ஒப்பிட்டு அதை ஆராய்ச்சி செஞ்சு இந்த எழுத்து இதுதான் அப்படின்னு அவங்க கொண்டு வர்றதுக்கு அது நிறைய டிசிப்ளின் இருக்குது சயின்ஸில். அந்த டிசிப்ளினை வந்துட்டு அவங்க அப்ளை பண்ணிட்டு ஓகே இதை இப்படி தான் நம்ம இன்டரப்ட் பண்ணணும் அப்படின்னு. இப்போ இது பின்னோக்கி பின்னோக்கி போக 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 பார்த்தீங்கன்னா இது எழுத்து வடிவமாக இருக்கிறது பிக்சர் வடிவமாக மாறுது. இந்த பிக்சர் வடிவமாக மாறும்போது பார்த்தீங்கன்னா இதை டிசைபர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போது நம்மளுக்கு இதே சொல் இப்போ இருக்கிற நம்ம மாடர்ன் Tamil வச்சிருக்கிற அந்த சொல்லோட பொருத்தி பார்த்து எது இதுக்கு சிமிலராக இருக்கோ அந்த சொல்லாடலை அதுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு நிறைய விவாதங்கள் அறிவியலாளர்கள் மத்தியில் நடக்கும். இப்போ நம்மளுக்கு கீழடியில் கிடைச்ச Tamil இந்த எழுத்துக்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. தமிழில் ரெண்டு வகையான Tamil சொல்கிறாங்க. ஒன்று வந்து கிராஃபிட்டிஸ், பட வடிவில் இருக்கிற எழுத்துக்கள். அப்புறம் Tamil, அதாவது அதுலேருந்து எவால்வ் ஆகி வந்த நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியல வடிவத்தில் இருக்கிற எழுத்துச் சொற்கள். நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் இது Tamil தானே, ஏன் அதுக்கு தமிழ்னு சொல்கிறாங்க? ஒரு லாங்குவேஜ் வந்து எப்பவுமே எவால்வ் ஆகிட்டே இருக்கும். இது வந்து மொழியியல் வல்லுநர்கள் வந்துட்டு அறிவியல் ரீதியாக அவங்க அந்த டிசிப்ளின்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி அவங்க வர்ற முடிவுகளில் கிளாஸிஃபை பண்ணுறதுக்காக ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இது மாடர்ன் Tamil கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடர்ன் Tamil, நம்ம பேசுகிற Tamil, நம்ம எழுதுகிற Tamil மாடர்ன் தமிழ்னு சொல்லுவாங்க. இடைக்கால Tamil, சங்ககால Tamil இப்படின்னு நம்மளை வந்து வகைப்படுத்துவோம் தமிழில். அறிவியல் இதுக்கு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணும். ஸோ அப்படி யூஸ் பண்ண டேர்ம் தான் வந்து Tamil. தமிழ்ன்ற டேர்ம் வந்துட்டு உலகம் முழுக்க இருக்கிற அறிவியல் ஸ்காலர்ஸ்லாம் வந்துட்டு அக்செப்ட் பண்ணப்பட்ட ஒரு டேர்ம். இப்போ இந்த லாங்குவேஜ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஃபார்ம் ஒன்று போயிருக்கு, ஓகேங்களா. இந்த ஃபார்ம் வந்துட்டு எக்ஸாக்டாக Tamil மாதிரி இருந்திருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது அசம்ஷனோ அல்லது பாசுலேஷனோன்றது கிடையாது. சயின்ஸ் வந்து எப்பவுமே அசியூம் பண்ணாது. நம்மள மாதிரி வந்துட்டு இருக்கலாமோ போலாமோ வராமோ தெரியாது. அது ஒரு கால்குலேட்டட் டெசிஷன் எடுக்கும். அந்த டெசிஷன் கிடைக்கிற ஆதாரங்கள் வந்துட்டு தப்பாக இருக்கும் பட்சத்தில் அதை அந்த டிஸ்பியூட்டை தூக்கி போட்டுரும். இப்போ இது வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம Tamil இருக்கு இல்லைங்களா, இந்த தமிழ்ன்ற அந்த லாங்குவேஜ் வந்துட்டு புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்ல இருந்து எவால்வ் ஆகி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நம்ம மொழி குடும்பம் வந்து சாதாரண மொழி குடும்பம் கிடையாது. நம்ம தமிழில் இருக்கிற Tamil தென்னிந்தியாவில் இருக்கிற அந்த மொழி குடும்பத்தை மட்டும் வச்சு பார்க்குறோம். பட் ஆனால் அப்படி இல்லை, ட்ரைபல் பீப்புள் மத்தியில் இருக்கிற திராவிட மொழிகள் எல்லாம் நம்ம கணக்கில் விட்டுருவோம். பொதுவாக இங்கே நிலவர கருத்து என்ன அப்படின்னா, எல்லாமே தமிழ்ல இருந்து பிரிஞ்சுது, Tamil தான் தென்னிந்தியாவின் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பேசுவோம், விவாதிப்போம். அதில் இருக்கிற ஒரு சின்ன சிக்கல் என்னவா நான் பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் காலத்தில் பின்னோக்கி செல்ல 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 எழுத்தோட வடிவம் ரொம்ப எளிதாகிட்டே போகுது. இண்டஸ் வேலி ஸ்கிரிப்சரில் கிடைச்ச நம்மளுக்கு ஸ்கிரிப்சரை வந்துட்டு ஏன் வந்து அவங்க சமஸ்கிருதம் அப்படி சொல்ல முடியாது அவங்களால அப்படின்னா, அதுக்கான நேரடி தொடர்பு கிடையாது. ஏன்னா சமஸ்கிருதம் ஆல்ரெடி எவால்வ்டு ஃபார்ம்ல இருந்த ஒரு லாங்குவேஜ், அது ஒரு பேசிக் ஃபார்ம்ல இருந்து வந்த லாங்குவேஜ் கிடையாது. நம்ம கீழடி ஆராய்ச்சி செஞ்ச தொல்லியல் ஆய்வாளர் பேசினதை நீங்கள் கேட்டிருந்தீங்க, யாராவது கேட்டிருந்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார் ஒன்று, எப்பவுமே ஒரு மொழி வந்து சிம்பிளான ஃபார்ம்ல இருந்தால் காம்ப்ளெக்ஸ் ஃபார்முக்கு மாறும். அசோகர் எழுதின பிரம்மி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காம்ப்ளெக்ஸான ஃபார்ம்ல இருக்கு, அப்போ அது தமிழுக்கான ஆரிஜினாக இருக்கு. ஆனால் கீழடியில் கிடைச்சது எல்லாமே வந்து சிம்பிளர் ஃபார்ம்ல இருக்கு, Tamil வந்து சிம்பிளர் ஃபார்ம்ல. இப்படி சிம்பிளர் ஃபார்முக்கு போக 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 ஒரு மொழி போக போக அதுக்கு பின்னாடி ஒரு 500 வருஷம் 1000 வருஷம் போனோம்னாலே அந்த லாங்குவேஜ் இன்னும் சிம்பிள் ஆகிடும். அப்போ அது ஒரு மொழியிலிருந்து வந்திருக்கும். அந்த மொழி தமிழாக இருந்திருக்கணும்னு அவசியமே இருக்காது. ஏன்னா தமிழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்ம தஞ்சாவூர் கல்வெட்டில் இருக்கிற கல்வெட்டுகளை நம்மளால் படித்து தெரிஞ்சிக்க முடியாதோ, இன்னும் பின்னாடி போக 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 நம்மளால் வந்துட்டு அந்த மொழியை டிசைபர் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஆராய்ச்சி பண்ணி தான் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த காலத்தில் இருக்கிற மக்கள் எப்படி யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க? பேச்சு வழக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவாங்க, தருமபுரியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, சென்னை வந்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. இதில் சுதந்திரம் கிடைச்சி ஒரு 70-75 வருஷம் ஆகுது. இந்த 75 வருஷத்துலேயோ இல்லை 200-300 வருஷத்துலேயோ இந்த டைலக்ட் ஃபார்ம் ஆயிருக்கும். ஒரு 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 300 வருஷம் இடைவெளியில் ஒரு Tamil மொழி எவால்வ் ஆகி டைலாக் ஃபார்ம் ஆகுது. இப்போ அந்த மொழி பேசும் மக்கள் அந்த நிலப்பரப்புலேருந்து விலக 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 அந்த டைலாக் ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி தான் காலத்தில் எட்ட போக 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 போகவும் அந்த மொழியோட ஃபார்ம் மாறும், அவங்க பேச்சு வழக்கம் மாறும். கீழடியில் கிடைச்ச சில கல்வெட்டுகள் எல்லாம் ஒரு சில வார்த்தைகளுக்கு பேர் சொல்லுவாங்க. நம்ம புரிதலுக்காக நம்ம நிகழ்காலத்தில் இருக்கிற எழுத்தோட அதை பொருத்தி பார்த்து அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அதே உச்சரிப்போட தான் அவங்க சொன்னாங்களான்றதுக்கான எந்த ஆதாரமும் நமக்கு கிடைக்காது, கிடைக்கவும் போகிறது கிடையாது. அப்படி கிடைக்கணும்னா நம்மளுக்கு கால இயந்திரம் தான் தேவை. ஸோ சயின்ஸ் இந்த இடத்துல ஒரு கால்குலேட்டிவ் டிசிஷன் எடுக்குது. ஓகே, இந்த எழுத்து வடிவம் சேமாக இருக்கு, இந்த இப்போ நம்மளோட மாடர்ன் தமிழும் சேமாக இருக்கு. அப்படி மட்டும் பார்க்க மாட்டாங்க. இடைக்கால Tamil, சங்ககால Tamil, Tamil இதுல இருந்து எல்லா மொழியோடையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஓகே இது இந்த மொழியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. நாம என்ன நினைச்சுக்கிறோம் இந்த புரிதலை வச்சுக்கிட்டு, ஓ அப்போ அதுவும் Tamil தானே, அப்போ அப்படி தானே பேசியிருப்பாங்க, தமிழோட ஆரிஜினை தேடி போகிறோம். அப்படி ஆரிஜினை தேடி போகும்போது அங்கே ஒரு எக்ஸ்னு ஒரு டேர்ம் நமக்கு வருது. அப்போ சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்க, அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, ஓகே இது நம்ம புரோட்டோ டிராவிடியன், ஏன்னா ஆல்ரெடி இவங்க ஒரு இனக்குழு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு நேம் கொடுத்துட்டாங்க. இந்த இனக்குழு ப்ரிமிட்டிவாக ஒரு லாங்குவேஜ் பேசியிருக்கும். இந்த லாங்குவேஜ் பேர் ப்ரிமிட்டிவ்னா ரொம்ப ஒரு சாதாரணமான வடிவத்தில் இந்த மொழியை பேசியிருக்கும். அந்த லாங்குவேஜுக்கு நம்ம ஒரு பேர் வைக்கணும். இப்படி தான் வந்து சயின்ஸ் வந்துட்டு டிராவிடியன்ற டேர்மை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. எப்படி டைனோசர்ன்ற பேர் பல்லின்னு இருந்தாலும் அது பல்லியே இல்லைனாலும் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்களுக்கு அந்த டேர்ம் தேவை ஓகேங்களா. அந்த டேர்ம் பாப்புலரைஸ் ஆகி இருந்துச்சு இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளாகவும் சமூக நீதி போராட்டங்கள் மூலமாகவும். நான் சொல்கிறது வந்துட்டு fact, I'm not endorsing them. இது மூலமாக வந்து இந்த சொல்லாடல் வழக்கத்தில் அதிகமாக இருந்தது. இது அறிவியல் ரீதியாக அப்போவே ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோட பார்க்கப்பட்டது. அதனால சயின்ஸ் அதை அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிச்சு. அது ஒரு புதுசாக ஒரு டேர்ம் அங்கே அதுக்கு தேவைப்படலை. ஸோ இப்படி தான் வந்துட்டு திராவிடம்ன்ற டேர்மை சயின்ஸ் அடாப்ட் பண்ணி இந்த அடாப்ஷனுக்கு அப்புறம் தான் வெறும் எத்தனோ குரூப்பாக இருந்த Dravidam எத்தனோ லிங்குவிஸ்டிக் குரூப்பாக இருந்துச்சு. அதாவது கலாச்சாரம் மற்றும் மொழி குடும்பம். இப்போது ஜெனட்டிக்கலி நம்ம சிமிலராக கேட்டிங்கன்னா அது ஒரு சிக்கலுக்குரிய விவாதம். டிராவிடியன் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே ஒரு சேம் ஜெனட்டிக் மேக்கப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்குன்னு சொல்லலாம். ஆனால் யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து மோர் டைவர்சிஃபைட் ஆகிடும். ரீசெண்டான ஆராய்ச்சிகள்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, தப்பாக இருந்தால் நீங்கள் என்ன கமெண்ட்டில் கரெக்ட் பண்ணுங்கள். நம்மளோட இப்போ சராசரியாக ஒரு இந்தியனோட ஜீன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 60-70% ஜீன் வந்துட்டு புரோட்டோ டிராவிடியன் இல்லை டிராவிடியன் இந்த மாதிரி டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா. இப்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆன்செஸ்டர்ஸை இவங்க டினோட் பண்ணுறதுக்கு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க, ASIANIன்னு சொல்லிட்டு, ancestral North Indian, ancestral South Indians இப்படின்னு சொல்லிட்டு. ஆன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியன்ஸ்க்கு ஒரு ஜீன் கிளாசிஃபிகேஷன் சொல்கிறாங்க, ஆன்செஸ்ட்ரல் நார்த் இந்தியனுக்கு வந்துட்டு ஒரு ஜீன் கிளாசிஃபிகேஷன் சொல்கிறாங்க. இந்த ஜீன் கிளாசிஃபிகேஷனில் எந்த அளவுக்கு ஒற்றுமைன்னு மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போது நான் ரொம்ப துல்லியமான நம்பர்ஸ் சொல்லி நான் குழப்பலாம் விரும்பல. அதில் அந்த துல்லியமான நம்பர்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் நெட்டில் ரிசர்ச் பண்ணிக்கோங்க. இப்போது ரஃபாக ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். தென்னிந்தியர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையான ஜீன் பூல் இருக்குது. மீதி இந்த 30% 2லேருந்து 3 இனக்குழுக்களோட DNA mix ஆயிருக்கு. அப்போ இது என்ன நமக்கு சஜஸ்ட் பண்ணுது அப்படின்னா, சிறிய அளவில் நம்ம மக்கள், நம்மளோட முன்னோர்கள் இந்த இனக்குழுவோட சாராத வேற ஜீன் பூல் உள்ள மக்களோட மிக்ஸ் ஆயிருக்காங்க. இந்த ஜீன் நம்ம உடம்புக்குள்ள வராது. உங்களுக்கு சந்தேகமா இருந்தது இல்லை, சந்தேகமா இருக்குன்றத விட சந்தேகப்படுறவங்க இதை மோஸ்ட்லி இதை அவாய்ட் பண்ணிடுங்க. சந்தேகப்படுறவங்க சந்தேகப்பட்டுக்கிட்டே இருங்க. கியூரியஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களால் ஒரு 1000 ரூபாவோ 2000 ரூபாவோ செலவு பண்ண முடிஞ்சது அப்படின்னா உங்களோட ஜீனை செக் பண்ணிக்கிற ஆன்லைன் கிட்ஸ் இருக்குது. அல்லது உங்களோட ஜீனை நீங்கள் கொடுத்தீங்க, உங்களோட எச்சில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதிலிருந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் உங்களோட ஜீன் எது எதெல்லாம் எந்தெந்த எத்னிசிட்டியை நீங்கள் சார்ந்தவர் அப்படின்றத சொல்கிற கிட்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களோட ஜீனில் எந்தெந்த இனங்களோட ஜீன் வந்துட்டு உங்களோட மிக்ஸ் ஆகி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட ஆன்செஸ்டர்ஸ் யார் யார் கூடலாம் பழகியிருக்காங்க. ஒவ்வொரு தென்னிந்தியர்களோட ஜீன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ் இருக்குது. அப்போ நாம் வந்து பியூர் ரேஸ் கிடையாது. இது வந்து ஒரு பியூர் ரேஸ்ன்ற ஒரு அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான் வந்துட்டு. இதை இங்கே இருக்கிற நிறைய அரசியல் கட்சிகள் அவங்களுக்கு ஆதாயமாக பயன்படுத்திக்கிறது. திராவிடம்ன்றது ஒரு தனி இனம் அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம்லலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளால் வந்துட்டு சொல்லவே முடியாது. இது வந்துட்டு ஒரு ரேஸை குறிக்கிற இனம் கிடையாது. திராவிடம்ன்றது it's not a race, it's வந்துட்டு ஒரு மொழி வாரியாகவும் கலாச்சார வாரியாகவும் ஒற்றுமையாக இருக்கிற ஒரு குழுவை ஒன்றா இணைக்கிற ஒரு குழு. கரண்டாக இருக்கிற பீப்புள் கலாச்சார ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் ஒரு குழு. இதை தவிர்த்து நம்ம ஆல்ரெடி வந்து வட இந்திய மக்களோட நம்ம நிறைய மிங்கிள் ஆகி இப்போ இருக்கிற கரண்டாக இருக்கிற ஜீன் பூல் வந்துட்டு மிக்ஸ்டு ஜீன். அதுவே முன்னோர்கள் போனீங்கன்னா இந்த ஜீன் பூலோட ப்ரொப்போர்ஷன் வந்து குறையும். அப்படியே இன்னும் பின்னாடி போனீங்கன்னா குறையும், அப்படியே பின்னாடி போனீங்கன்னா குறையும். இப்போ நம்ம எப்படி Tamil புரோட்டோ டிராவிடியன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஜீன் பூல் வந்துட்டு மிக்ஸ் குறைஞ்சி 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 வேறு வேறு மாதிரி வரும். அதை பற்றி நம்ம கம்ப்ளீட் கிளாஸிஃபிகேஷன் வேணும்னா நீங்கள் எப்படி வந்துட்டு மக்கள் வந்துட்டு மைக்ரேட் ஆனாங்க அப்படின்ற பற்றின ஆராய்ச்சியெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் விலாவரியாக உங்களுக்கான அதுக்கான விளக்கங்கள்லாம் கிடைக்கும். திராவிடம்ன்ற டேர்மில் வந்துட்டு சயின்ஸ் இப்படி தான் அணுகுது.
இதில் நான் இன்னும் கவர் பண்ணாமல் விட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஒரே வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் திராவிடம் எப்படி அணுகப்பட்டது, இது நம்ம விலாவரியாக தெரிஞ்சுப்போம். உங்களுக்கு நான் இப்போ பேசுனதில் எதுவும் மாற்று கருத்து இருந்துச்சுனாவோ, புது கருத்துக்கள் எதுவும் வந்து இங்கே ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கனாவோ கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட விவாதங்களை எந்த வித தனிப்பட்ட தாக்குதலும் இல்லாமல் உங்கள் கருத்துக்களை முன்வைங்க. கருத்துக்களை விவாதிப்போம். அதுக்கு தான் இந்த தளம் Mei Ezhudhu. நன்றி.